ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். உலகத்துல எந்த ஒரு ஆள் இன்னொரு நபரை பார்த்து இவர் சாக வேண்டும், செத்தால் நல்லா இருக்கும் என்று சொன்னாலும், தாய், ஒரு தாய், ஒரு பிள்ளையை பெற்ற தாய் தன்னுடைய பிள்ளை எந்த தருணத்திலும் இறக்கக்கூடாது, என்ன விலை கொடுத்தாவது அந்த பிள்ளையை நான் காப்பாற்ற வேண்டும் என்று தான் யோசிக்கும். ஆனால் அதுக்கு மாறாக எங்களுடைய இடத்தில், அதாவது கிளிநொச்சி தமிழர் வாழ்கின்ற இடத்துல ஒரு தாய் வந்து தன்னுடைய பிள்ளை இருப்பதை விட இறந்தால் தனக்கு நிம்மதியாக இருக்கும் என்று சொல்லி ஒரு தகவலை கூறியிருக்கிறார். இந்த வீடியோவில் நாங்கள் ஏன் அந்த தாய் அவ்வாறு அந்த மகனை அவ்வாறு வெறுக்கிறார், என்ன காரணம்? அவ்வாறு எந்த தாயும் இவ்வாறு வெறுக்காது, ஆனால் அந்த தாய் வெறுக்கிறான்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். நான் என்ன காரணம் என்று சொல்றேன். அதுக்கு முதல் இந்த வீடியோவை, இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் என்ன நடந்ததுன்னு சொல்றேன். கிளிநொச்சியில பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வீட்டுல வந்து தாய் பிள்ளை, ரெண்டு பிள்ளைகள் தாய் இருக்கிறார்கள். எந்த தாய்க்கும் தன்னுடைய பிள்ளையை வந்து நல்ல வேலையில விட்டு அல்லாடிக்கு நல்ல ஒரு பெரிய நாட்டுக்கு அனுப்பி நல்லா உழைக்க வைத்து அந்த பிள்ளை சந்தோஷமா வாழ வேண்டும் என்றுதான் நினைப்பார். அந்த கனவோடு தான் இந்த கிளிநொச்சியில இருக்கிற ஒரு குறிப்பிட்ட தாயும் வந்து தன்னுடைய பிள்ளையை வளர்த்து கொண்டு வருகின்றார். துரதிருஷ்டகரமாக அந்த பிள்ளை வந்து வளர்ந்து கொண்டு பெரியவனாக வரும் பொழுது போதைப்பொருள் பாவனைக்கு ஆளாகின்றான். அவன் படிப்படியாக போதைப்பொருள் பாவனைக்கு ஆளாகி ஐஸ் என்று சொல்கின்ற அந்த போதைப் பொருளை உட்கொள்வதற்கு பழகிக் கொள்கின்றான். அதை படிப்படியாக பழகி அதில் ருசி கண்டு அதற்கு முற்றுமுழுதாக அடிமையாகி அதை வேண்டுவதற்காக வீட்டில் போய் தாயிடம் மிகப்பெரிய சண்டையை போட்டிருக்கின்றான். அதை குடித்து விட்டு வந்தும், அதை உட்கொண்டு விட்டு வந்தும் வீட்டில் பிரச்சனை. அதை உட்கொள்வதற்கு, அதை வேண்டுவதற்காக தாயிடம் காசு கேட்டும் சந்தை. ஒரே வீட்டில் பிரச்சனை. அதை உட்கொண்டு விட்டு வந்தும் வீட்டில் பிரச்சனை, அதை உட்கொள்வதற்கு காசுக்கும் வீட்டில் பிரச்சனை. ஒரு கட்டத்தில் தாய் காசு இல்லை என்று சொன்னால் அவர் என்ன செய்யறான்னு சொன்னா தாயுடன் சண்டை போட்டுக்கொண்டு வீட்டில் இருக்கும் எல்லாத்தையும் கொண்டு என்ன செய்யறான்னு சொன்னா விற்கிறார். விற்று அந்த ஐஸ் என்கின்ற போதைப் பொருளை வேண்டி தான் உட்கொள்கிறார். அவரால் அந்த போதைப் பொருள் இல்லாமல் கடைசியாக வாழ முடியாத நிலைக்கு வந்துவிட்டார். ஆகவே இந்த அவரால் அந்த தாய் அனுபவித்த துன்பம் காரணமாக தாய் அந்த வீட்டை விட்டு என்ன செய்யறான்னு சொன்னா அவரை விட்டுட்டு வெளியே வலிக்கிடுகின்றார். வலிக்கிட்டு இதை வந்து இன்னொரு ஆளும் கூறுகின்றார், இப்படி இவர்களால் வந்து எங்களால் இவருடைய துன்பங்கள் தாங்க முடியவில்லை, இவரை பார்க்க எங்களுக்கு கவலையாக இருக்கின்றது. அவர் அந்த போதைப் பொருளை உட்கொள்வதற்கு அவர் படுற பாடு, காசுக்கு அவர் கிடக்கிற கையில் என்னென்ன எம்பிடுவதோ அதெல்லாம் கொண்டு விற்கிறார். விற்று அந்த ஐஸ் என்கின்ற போதைப் பொருளை உட்கொண்டு வீட்டுக்கு வந்து அதன் பிறகும் அவர் படுற பாடை பார்க்க, அவர் படுற கஷ்டங்களை பார்க்க எங்களுக்கு அவர் இறந்தால் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இருந்து அவர் படுற பாடும் அவர் எங்களை படுத்துற பாடும் எங்களால தாங்க முடியாமல் இருக்கிறது. ஆகவே அந்த தாய் கூறியிருக்கிறாள், அந்த மகன் வந்து இறந்தால் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் அவர் இருக்கிறதை எப்படின்னு சொல்லி. அதேதான் தாய் தான் கூறியிருக்கான்னு பார்த்தால் அவருடைய சகோதரனும் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா, தம்பி வந்து இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி அவன் படுற பாடு, அதை வேண்டதுக்கு படுற கஷ்டம், அதால இருக்கிற எல்லாம் கொண்டு வித்து வீட்டுக்காரருக்கும் பயங்கர துன்பமா இருக்குது. ஆகவே அவன் இருந்தான்னு சொன்னா அவன் இருக்கு மட்டும் அவங்களை பார்க்க நாங்கள் கவலைப்பட்டு பார்த்து பார்த்து கவலைப்பட்டு இருப்போம். அவன் இறந்துட்டான்னு சொன்னா கொஞ்ச நாள் கவலைப்பட்டு போட்டு அங்கால நாங்கள் நிம்மதியா இருப்போம் என்று சொல்லி அவர்கிட்ட கூறியதோடு கந்தக்காடு ரீஹாபிலிகேஷன் சென்டர், அதாவது மறுசீரமைப்பு நிலையம், அங்க கொண்டே அந்த படியன் பிள்ளையை சேர்த்து விடுமாறும் கூறியிருக்கிறார். அதை கேட்டு அவர் வந்து அந்த நிலையத்திற்கு அவரை சேர்த்து விடுவதற்கான வழிகளை கூறியிருக்கிறார். இவ்வாறு தற்காலத்து இளைஞர்கள், பாடசாலை மாணவர்கள் அனைவரும் போதைப் பொருட்கள் அடிமையாகி தங்களுடைய வாழ்வை சீரழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு அடிமையாகினால் அதுல இருந்து வெளியில வாரது கஷ்டம். ஆகவே நாங்கள் இதை உணர்ந்து இதெல்லாம் எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, முன்மாதிரியை. ஆகவே அந்த போதைப் பொருள் என்ற பக்கத்துக்கு நாங்கள் செல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி சென்றால் சமூகத்தால, குடும்பத்தால, கடைசியாக எங்களை பெற்ற தாயிடமும் இருந்து கூட நாங்கள் வெறுப்பை சம்பாதித்து கொண்டு அவர்களே கூறுவார்கள், இவன் இறந்து விட்டால் சந்தோஷமா இருக்கட்டும் என்று சொல்லி ஒரு சந்தோஷமா இருக்கும் என்று சொல்லி ஒரு நரக வாழ்க்கைக்குள்ள போகாமல் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம். நன்றி.